Sri Swami Sivananda தியான யோகம், அத்தியாயம் 8, குண்டலினி யோகம். குண்டலினி யோக மாணவர்கள் எல்லோருக்கும் 6 சக்கரங்களின் பூரண அறிவு அவசியம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் இவ்வித சக்கரங்களின் பேரில் தியானம் செய்ய முடியும். இவ்வித சக்கரங்களில் தியானம் செய்வது ஆத்ம சக்தியினை கொடுக்கிறது. நாடிகள் பிராணன் சஞ்சாரம் செய்யும் நரம்புகள் அல்லது டியூப், சக்கரங்கள் தாமரைகள் அல்லது ஆத்ம சக்தியின் மத்திய ஸ்தானங்கள் என்னும் இவைகளின் பரிபூரண ஞானம் குண்டலினி யோக மார்க்கத்தில் செல்லும் ஒரு மாணவனுக்கு இன்றியமையாதவை. அப்பொழுதுதான் அவனுக்கு தீவிரமான நல்ல தேர்ச்சி ஏற்படும். பிரம்மதண்டம் அல்லது முதுகெலும்பின் குழலில் அமைந்திருக்கும் முக்கியமான நாடி அல்லது நரம்புக்கு சுஷும்னா நாடி என்று பெயர். எவ்விதம் டைனமோ என்னும் எந்திரத்தில் மின்சார சக்திகள் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கின்றனவோ அவ்விதம் முக்கிய சக்தியாகிய பிராணன் சக்கரங்கள் அல்லது தாமரைகளிலும் சுஷும்னா நாடியிலும் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கின்றன. சக்கரங்களுக்கு சமஸ்கிருதத்தில் பத்மங்கள் என்று பெயர். இந்த யோக சம்பந்தமான முறைகளில் பிராணன் முக்கிய ஸ்தானத்தை வகிக்கிறது. நாடிகளை சுத்தம் செய்து சுஷும்னையை திறப்பதே ஒரு ஹடயோகியின் முதற் காரியம். உலகப்பற்றுள்ள மனிதர்களிடம் சுசும்னையானது மூடப்பட்டிருக்கிறது. குண்டலினி ஒரு குடும்ப ஸ்திரீயாக இருக்கிறாள். அவள் பரிசுத்தமான உயர் குடியிற் பிறந்தவள், ஒரு கௌரவம் பொருந்திய மாது. அவள் போற்றப்படும் அளவுக்கு மூலாதாரத்தில் அவித்தை என்னும் திரையினால் குண்டலினி நன்கு காப்பாற்றப்பட்டிருக்கிறது. அவள் சுஷும்னை என்னும் ராஜ மார்க்கத்தில் நடந்து சென்று சக்கரங்கள் என்னும் விடுதிகளில் இளைப்பாறி முடிவில் சகசிராரத்தில் வீற்றிருக்கும் தனது பதியான பரமாத்மாவை ஆலிங்கனம் செய்து அமிர்தத்தை பொங்கி வழியும்படி செய்கிறாள். உடம்பில் குண்டலினி தெய்வ தன்மை பொருந்திய சமஷ்டி சக்தியாக விளங்குகிறது. இச்சக்தியானது முதுகெலும்பின் அடியிலுள்ள மூலாதார சக்கரத்தில் 3.5 சுற்றுகளுள்ள ஒரு மண்டலமிட்ட சர்ப்பம் போன்ற உருவத்தில் செயலற்று கிடக்கிறது. எந்த யோகியினிடம் குண்டலியானது எழுப்பப்பட்டு மேல்முகமாக தலையின் உச்சியிலுள்ள சகசிரார சக்கரத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறதோ அவனே உண்மையில் அரசர்களுக்கெல்லாம் அரசன். பகவானுடைய எல்லா விபூதிகளும் அல்லது செல்வங்களும் அவனிடமே காணப்படுகின்றன. சித்திகளும் ரத்திகள் அல்லது அடையப்படாத எல்லா செல்வங்களும் அவனுடைய பாதத்தில் மண்டியிட்டு கிடக்கின்றன. அவனால் இயற்கையை தன் இஷ்டம் போல் ஆள முடியும். பஞ்ச பூத்தங்களும் அவனுடைய ஆணைக்கு காத்திருக்கின்றன. அவனுடைய கீர்த்தியானது விரித்து சொல்ல முடியாது.
ஆறு சக்கரங்களும் உண்மையில் துளைக்கப்பட்டு குண்டலினியானது மனதோடும் பிராணனோடும் மேல் நோக்கி செல்லும்படி செய்யப்படுகிறது. இவ்விதம் துளைப்பதற்கு ஷட் சக்கர பேதம் என பெயர். குண்டலினியை எழுப்புவதற்கு குண்டலினி ஜாக்கிரத் என்று பெயர். ஆத்ம சக்தியின் ஆறு ஸ்தானங்களில் ஷட் சக்கரங்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் குண்டலினி சக்தியை எழுப்பி அதை தலையின் உச்சியில் சகசிராரத்தில் வீற்றிருக்கும் பரமசிவனோடு ஒன்று சேர்க்கும் விஷயங்களை பற்றி சொல்லும் யோகத்திற்கு குண்டலினி யோகம் என்று பெயர். இது உண்மையில் ஒரு அனுபவ சாஸ்திரம். இதற்கு லய யோகம் என்று இன்னொரு பெயரும் உண்டு. ஆறு சக்கரங்களும் துளைக்கப்பட்டு குண்டலினி சக்தியானது மேல் நோக்கி தலையின் உச்சிக்கு செல்லுகிறது. சுருண்டிருப்பதற்கு குண்டலம் என்று பெயர். அதன் உருவமானது சுருண்டு படுத்திருக்கும் நல்ல பாம்பை போல் இருக்கிறது. ஆதலால் அது குண்டலினி என வழங்கப்படுகின்றது. சகசிராரம் என்பது தலையின் உச்சியிலுள்ள 1000 இதழ்கள் அல்லது தளங்கள் உள்ள ஒரு தாமரை. அதுதான் சுக மண்டலம் என்றும் பெயர் பெற்று ஆனந்தத்திற்கு இருப்பிடமாய் விளங்குகின்றது. இவ்விடத்தில் குண்டலியானது பரமசிவனோடு ஒன்று சேர்ந்து விடுகிறது. இவ்விடத்தில் யோகியானவன் மரணமின்மை என்னும் அமுதத்தை வேண்டிய மட்டும் பருகுகிறான். பிரம்மாந்திரம் அல்லது பிரம்மாவின் துவாரம் தலையின் உச்சியில் இருக்கிறது. அது புதிதாக பிறந்த குழந்தையினிடம் மிக தெளிவாக காணப்படுகிறது. அது ஒரு மெல்லிய ஜவ்வு அல்லது தோலை போல இருக்கிறது. அது வயது வந்தவர்களிடம் எலும்பாக மாறி விடுகிறது. இதுதான் ஆத்மாவின் வாசஸ்தலம். இதை சகசிராரத்திற்கு ஓமையாக சொல்லலாம். ஒரு பரிபூர்ண யோகி இந்த ஸ்தூல சரீரத்தை விட கருதும் போது அவருடைய இந்த பிரம்ம ரந்திரமானது வெடித்து அவருடைய பிராணன் இந்த துவாரத்தின் மூலமாக வெளிப்படுகிறது. குண்டலினி சக்தி எழுந்திருக்கும் போது அபாரமான உஷ்ணம் உண்டாகிறது. நீ இதற்கு பரிகாரமாக வெண்ணெயையும் நெல்லிக்காய் தைலத்தையும் தலையில் தேய்த்து கொள்ளுவதோடு வெண்ணெயையும் கற்கண்டையும் தின்ன வேண்டும். நீ உஷ்ணம் முதலிய மற்ற குறிகளை கண்டு அஞ்சக்கூடாது. அவைகள் சீக்கிரம் குணமாகிவிடும். தைரியமாகவும் உறுதியாகவும் சந்தோஷமாகவும் இரு. அப்பொழுது உன் பார்வைக்கு அப்பால் நடக்கும் நிகழ்ச்சிகளும் பொருள்களும் உன்னுடைய மனக்கண்ணில் தோன்றும். இதனை ஆங்கிலர் கிளேர் வாயன்ஸ் என்பர். உன் உள்ளே இருக்கும் கண்கள் திறக்கப்பட்டு விடும். குண்டலினி விழித்தவுடன் யோகமானவன் சரீர பிரக்னை அல்லது அறிவை இழந்து விடுகிறான். மயக்கம் அடைவது போன்ற எவ்வித அனுபவமும் அவனுக்கு உண்டாவதில்லை. அவனுக்கு உயர்ந்த பூமிகளின் முற்றிய அறிவும் புதிய காட்சிகளும் புதிய மகிழ்ச்சியும் உண்டாகின்றன. குண்டலினி விழிக்கும் போது எல்லா சம்பவங்களிலும் பரவசம், அதையொட்டிய சரீர ஞானம் இல்லாதிருத்தல், அது குளிர்ந்தது போதல், குளிர்ந்து போதல் முதலிய அனுபவங்களும் இருக்க வேண்டுமென்ற நியதி இல்லை. குண்டலினி யோகத்தை அபியாசம் செய்யும் மாணவன் மேல் நோக்கி செல்லும் போது அவனுக்கு ஒவ்வொரு சக்கரத்திலும் சில சித்திகள் உண்டாகின்றன. அவன் ஒவ்வொரு ஸ்தலத்திலும் ஒவ்வொரு வித ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். இரண்டு யோக மாணவர்கள் யோகத்தை கற்றுக்கொள்ள காக்க புஜண்டர் என்னும் யோகியை அடைந்தார்கள். ஆச்சாரியார், ஓ அன்பான மாணவர்களே, 12 ஆண்டுகள் என் ஆசிரமத்தில் தாமதிக்க வேண்டும். யமம் நியமம் ஆசனம் பிராணாயாமம் என்னும் இவைகளை அபியாசம் செய்யுங்கள். பிறகு உங்களை சமாதியில் பழக்குகிறேன். நான் உங்களுக்கு குண்டலினியை எழும்புவது, அதை சகசிராரத்திற்கு கொண்டு செல்லுவது முதலிய ரகசியங்களை கற்பிக்கிறேன் என்று சொன்னார். பொறுமையே இல்லாத ஒரு மாணவன் சில நாட்கள் சில யோக சாதனங்களை அபியாசம் செய்தான். பிறகு அவன் சமாதியை அடைவதற்கான வழியை காட்டும்படி தினந்தோறும் ஆச்சாரியாரை தொந்தரவு செய்தான். உபாத்தியாயர் அதற்கு பதில் சொல்லாமல் வெகுகாலம் மௌனமாக இருந்தார். அம்மாணவன் ஆசிரமத்தை விட்டு போய்விட்டான். இன்னொரு மாணவன் புத்திசாலி, மிகுந்த பொறுமையுள்ளவன். அவன் குருவின் உபதேசப்படி சற்றும் பிசகாமல் நடந்து கொண்டு வந்தான். அவன் குருவினிடம் எதுவும் பேசுவதில்லை. இப்படி 12 ஆண்டுகள் கழிந்தன. சீடன் இப்பொழுது பக்குவமடைந்திருப்பதை குரு அறிந்தார். அவனுடைய நாடிகள் பரிசுத்தமாக இருந்தன. அவனிடம் சத்துவ குணம் பூரணமாக இருந்தது. அவனிடம் எல்லாவித தெய்வீக குணங்களும் காணப்பட்டன. அவனை உயர்ந்த படிக்கு அழைத்துச் செல்ல ஆச்சாரியார் தீர்மானித்து விட்டார். அவர் அம்மாணவனை தன் எதிரில் உட்காரச் சொல்லி சத்சங்கற்பத்தின் மூலம் குண்டலினி சக்தியை சுஷும்னா நாடியின் வழியாக செல்லும்படி செய்தார். சீடன் நிர்விகல்ப சமாதியில் பேரின்பத்தை அனுபவித்தான். ஒரு யோக மாணவனுக்கு குருவின் அனுகிரகம் ஒன்று பேரின்ப நிலையை அடைவதற்கு அனுமதி சீட்டாக இருக்கிறது. புருஷார்த்தத்தை எவன் அனுஷ்டிக்கிறானோ அம்மாணவனிடம் மாத்திரம் குரு கிருபை பரிபூர்ணமாக உண்டாகும். சீடனால் மிகுந்த கஷ்டத்தோடு அடையப்பட்ட யோகியதைக்கு பதிலாக குருவானவர் தன்னுடைய அருள் என்னும் மழையை பொழிகிறார். யோகத்தில் உயர்ந்த லட்சியத்தை அடைய விரும்பும் ஒருவனுக்கு அபாரமான பொறுமை, குருவினிடத்தில் பக்தி, விசுவாசம், தீவிரமான சாதனம் முதலியவை இன்றியமையாதவைகளாக இருக்கின்றன. மற்ற மாணவன் பொறுமையற்றவனாக இருந்தபடியால் லட்சியத்தை தவறவிட்டு விட்டான். ஓ பொறுமையற்ற முமுட்சுக்களே, பொறுமையாயிருங்கள். கால கிரமத்தில் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். குண்டலினியை எழுப்புவது சம்பந்தமாக அதிக தொந்தரவு எடுத்துக்கொள்ளாதீர்கள். அது தானாகவே எழுந்திருக்கட்டும். அகாலத்தில் எழுப்புவது விரும்ப தகுந்ததன்று.
ஒரு தோட்டக்காரன் எவ்வித மரங்களுக்கு தினந்தோறும் தண்ணீர் ஊற்றி உரிய காலத்தில் பழங்களை அடைகிறானோ அவ்விதம் நீங்கள் சாதனத்தையும் தவத்தையும் ஒழுங்காகவும் குறித்த காலத்திலும் செய்யுங்கள். பக்குவமான காலம் வரும்போது நீங்களும் சாதனத்தின் பயனை அடைவீர்கள். நாடிகளையும் கூட சுத்தம் செய்யுங்கள். ஒழுங்கான சாதனத்திற்கு பழகுங்கள். குண்டலினி ஓடி போகாது. முற்றிற்று. ஓம் தத்சத். முற்றும். ஓம்.